Damayanthi சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான promo வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. தமயந்தி வந்து யோசிக்கிறாங்க, எப்படி இருந்தாலும் மெஸ்ஸை இனிமேல் திறக்காமல் இருந்தால் அவர் வந்து ஜெயிச்ச மாதிரி ஆகிடும். அவர் என்கிட்ட என்னெல்லாம் சொன்னாங்க, பயந்து போய் தான் இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லி திமுறா பேசினவங்களுக்கு பதிலடி கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன்னு சொல்லி அந்த ப்ராட்காஸ்ட்டில் வந்து இருக்கிறவங்கள்ட்ட வந்து பேசுகிறாங்க. நலன் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து பயப்படுறாங்க. இருந்தாலும் மீசையில் மண் ஓட்டலைங்கிற மாதிரி தான் அவங்களும் நடந்துக்கிட்டாங்க. அப்படி தாங்க இருக்கணும். நீங்கள் ஒரு அடியோடு நிப்பாட்டிடக்கூடாது, அடுத்தடுத்த அடி வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அவங்க எது வந்து கண்டு பயப்படுறாங்களோ அதை வந்து ஆரம்பிங்க. என்ன சொல்கிறீங்க? உங்ககிட்ட இருந்து திருடின பொருளை வச்சு வேற ஏதோ உங்கள்கிட்ட இருக்கா, அது மாதிரியே அதை வச்சு நீங்கள் திருப்பி வந்து முதலேருந்து ஆரம்பிக்கலாம்ல. ஆரம்பிக்கிறத நினச்சி பயப்படாதீங்க. எப்படி இருந்தாலும் இப்போலேருந்து ஆரம்பித்து ஓடுனீங்கன்னா கூடிய சீக்கிரம் வந்து நீங்கள் விட்ட இடத்த பிடிச்சிடலாம். உங்களை நம்பி எத்தனையோ பேர் இருப்பாங்களே. நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டுங்க, ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ப்ராட்காஸ்ட் பண்ணுறதை வந்து நிப்பாட்டிட்டு அப்படியே வந்து ஆஃப் பண்ணிடுறாங்க அந்த இடத்துல லேப்டாப்பை. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க நலன். நான் யார் என்ன ஏதுன்னு இப்பயே தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நைட் நேரம் கூட பார்க்காம தமயந்தி மாட்டுக்கும், செல்வி நீ எங்கே இருக்கேன்னு சொல்லு, என்னக்கா பிரச்சனை, நானும் நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேங்க்கா, என்னை மன்னிச்சிருக்கா, இப்போ உன் கையில் மெஸ்ஸும் இல்லை, அதே மாதிரி தான் உன்கிட்ட நலன்கிற வாழ்க்கையும் இல்லாமல் போயிடுச்சு. ஏய் அதை விட்ரி, திருப்பி நான் மெஸ்ஸை வந்து ஓப்பன் பண்ண போகிறேன், நீ வா அப்படிங்கிறாங்க. அக்கா நாளைத்தையும் யோசிச்சு பாருக்கா, இதனால உன் வாழ்க்கையே பாழாயிட போகுது. ஏய் விட்ட இடத்துல இருந்தால் ஆரம்பிக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன், நீ வா. அண்ணா மன்னிச்சிருங்கண்ணே, இவளுக்கு இவ்வளோ நாளாக வேலை கொடுத்ததுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு செல்வியை கையோட கூட்டிகிட்டு வராங்க. குட்டி எங்கே இருக்காங்கன்னு சொன்னோன்னே ஒரு ஹோட்டலில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கான்னு சொல்லி அந்த இடத்துல ஹோட்டல்லேருந்து கூட்டிகிட்டு வராங்க. நம்ம குட்டியும் திருப்பியும் பழையபடி நம்ம மெஸ்ஸை வந்து திறக்க போகிறோம். இனிமேட்டு யாருக்காகவும் எதுக்காகவும் இந்த மெஸ்ஸை வந்து பூட்ட போகிறதில்ல. நான் மற்றவங்களை நம்பிட்டேன், அந்த மற்றவங்க உங்களை சொல்லலப்பா, எனக்கு ரொம்ப விசுவாசியாக இருப்பாங்கன்னு நினச்சி, ஆனால் குழி பறித்து இது மாதிரி பண்ணாங்கன்னு தெரியாமையே போச்சுன்னு சொல்லி மாசா வந்து பூட்டை திறந்து உள்ளே வந்து வராங்க. சிங்கப்பெண்ணேங்கிற மாதிரி சூப்பரான சாங் வந்து ப்ளே பண்ணுறாங்க அந்த இடத்துல. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இனிமேட்டு என்றும் நம்ம மெஸ் மூடப்படாது, டெய்லியுமே இருக்கும். இத்தனை நாளாக நாங்கள் மூடினதுக்கு எங்களை மன்னிச்சிருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. நல்ல வேலைம்மா நீ மெஸ்ஸை திறந்துட்ட, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீ இல்லாத காலத்தில் சாப்பாடு வந்து சாப்பிடவே முடியல, மக்கள் எல்லாம் இனிமேட்டு மெஸ்ஸை மூடிடாதுன்னு சொல்லும்போது நான் ஏன் மூட போகிறேன், இனிமேட்டு என்றென்றும் நம்ம மெஸ்ஸு மூடவே மாட்டோம், தாராளமாக வயிறார பழையபடி நிறையா சாப்பிடுங்கய்யா அப்படின்னு சொல்லும்போது நீ நல்லா இருப்பமான்னு சொல்லி எல்லாரும் வந்து நிம்மதியாக சாப்பிட்டுட்டு இருக்கப்ப ஆதவன் வந்து அடித்து புரண்டு ஓடி வந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம நல்லா பார்க்கலான்னு சொல்லிட்டு, என்னடா ஆச்சு இவ்வளோ கோவமாக எதுக்குடா வர? பாஸ் நம்ம இதுக்கு பயங்கரமான ரீச் கிடச்சிருக்கு, அதை விட மிகப்பெரிய ஆபத்தும் வந்துகிட்டு இருக்கு. என்னடா ஆச்சு? தமயந்தி திருப்பியும் மெஸ்ஸை வந்து திறந்துட்டாங்க. என்ன பண்ண போறீங்க பாஸ்? ஓ எனக்கு எதிராக வந்து மெஸ்ஸெல்லாம் திறக்க போகிறாளா? அந்த ரெசிபியோட ஓனரே நான் தான். அப்படி இருக்கும்போது எனக்கு எதிராக வந்து காயை வந்து நவுத்துறாளா? அந்த மெஸ்ஸை இப்பயே நான் மூடி காட்டுறேன்னு சொல்லி வேக வேகமாக கார் எடுத்துகிட்டு நம்ம நலனும் ஆதவனும் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் மெஸ்ஸை இழுத்து மூடுறி அப்படிங்கிறாங்க அந்த இடத்துல. எதுக்காக மெஸ்ஸை இழுத்து மூடணும்? இந்த பேட்டன் ரைட்ஸ் எல்லாம் என்கிட்ட தான் இருக்குது, இந்த ரெசிபியோட பேட்டன் ரைட்ஸ். அப்படி இருக்க சூழ்நிலை நீ சமைக்கவே கூடாது, சமைச்சேன்னு வச்சுக்கிங்க நான் உனக்கு மிகப்பெரிய ஆப்பு வந்து வச்சிருவேன் அப்படின்னு சொல்லும்போது சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்டா திருட்டு பயல, நீ கொல்லை பக்கமாக வந்து புக்கை திருடிட்டு போயிட்டு இப்போ உட்காந்து நொரநாட்டியெல்லாம் பேசுறியா? நான் சமைப்பேன்டா, உன்னால் என்ன செஞ்சு கிழிக்க முடியும்? வேணாங்க பாஸ் சொல்கிறத வந்து கேளுங்க, மிகப்பெரிய பிரச்சனையாயிடும். காப்பிரைட்ஸ் வந்து அவர் அதை வச்சிருக்காப்புல, இதை பற்றி நீங்கள் தெரியாமல் பேசுகிறீங்க, போலீஸில் கூட புகார் கொடுக்க முடியும். ஓ அப்படியா, தமயந்தியோட ரெசிபி எடுத்து நான் வந்து திருடிட்டான்னு சொல்லி போலீஸில் புகார் கொடுத்தா என்ன ஆகும்? ஐயோ பாஸ், இதை பற்றி நம்ம யோசிக்கவே இல்லையே, காலாகாலமாக வந்து அந்த ரெசிபி இங்கேருந்து தான் வந்திருக்கு. அப்படி இருக்க சூழ்நிலை தமயந்தி புகார் கொடுத்தாங்கன்னா இது நம்ம ஐம்பது ரெசார்ட்டுக்கும் மிகப்பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஏய் இப்போ என்னடா பண்ணுறது பாஸ், கொஞ்சம் திமிராவே பேசுங்க, வேறு வழி இல்லை. இப்போ மட்டும் நீ மூடலன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, நானே வந்து மூடிடுவேன், மரியாதையாக நீயே மூடிடுவேன் அப்படின்னு சொல்லி நலன் வந்து திமிரா வந்து பேசுகிறாங்க. அப்படியா, உன்கிட்ட வெறும் ஐம்பது ரெசிபி தாண்டா இருக்குது, என்கிட்ட மூணாயிரம் ரெசிபி இருக்குது, அது எல்லாம் என் மனசில் இருக்குது, அதெல்லாம் உன்கிட்ட இருந்து எப்படி காப்பாற்றணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். பரவாயில்ல பாஸ், இங்கே ஆரம்பிச்சு ஆரம்பிச்சுட்டு போகிறாங்க, நம்ம இந்த ரெசிபி இல்லாமல் தானே நம்ம செய்யணும், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. என்னடா அவ திருப்பி வந்து மூணாயிரம் ரெசிபின்னு சொல்கிறா, இவகிட்ட இருக்கிற திறமையெல்லாம் நம்மளால் வாங்க முடியாமையே போயிடுச்சே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிக்கிறாங்க. சரி இந்த மெஸ்ஸை மட்டும் வச்சுக்க, அந்த ரெசிபி மட்டும் சமைச்சேன்னு வச்சுக்க, அப்புறம் அவ்வளோதான், உன்னை ஆட்ட முடியல. நீ எங்கெங்கெல்லாம் வந்து ஐம்பது ஹோட்டல் ஆரம்பிக்கிறியோ அதுக்கு எதிர்த்தாப்புல நான் ஹோட்டல் வந்து ஆரம்பிக்க போகிறேன். வெறும் இருபது ரூபா தான் சாப்பாடு, ஓன் டிஷ்ஷுக்கும் ஏன் டிஷ்ஷுக்கும் போட்டி வச்சுக்கலாமா? அது நியாயப்படி என்னோட டிஷ் தான், நீ திருட்டு பையங்கிறனால திருடி வச்சுட்டல, என்ன சவாலே விடுறியா? முடிஞ்சால் செஞ்சு காட்டிறியா, அதுக்கு எத்தனை கோடி ரூபா செலவாகும் தெரியுமா? உனக்கு தாண்டா கோடிக்கணக்கில் வந்து செலவு தேவை, பணம் தேவை, ஆனால் எனக்கெல்லாம் அப்படிப்பட்ட ரூபாயே தேவையில்லடா, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தமயந்தி வந்து மாதம் வந்து சவால் விடுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.